பேராதரவோடு கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடுகின்ற வெற்றி வேட்பாளர் செங்கை ராமச்சந்திரன் அவர்களை ஆதரித்து மரியா ரவி அவர்கள், ரவி மரியா அவர்கள் இப்பொழுது இங்கே வந்துவிட்டார்கள். செங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு இப்பொழுது ரவி மரியா அவர்கள் இங்கே வந்துவிட்டார்கள்.
பூராமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பூரா பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, ஆளுங்க அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க?
அன்பார்ந்த பல்லடம் பகுதியை சார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் முதல் கழக நிர்வாகிகள் வரை அனைவருக்கும் மற்றும் எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்த கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்களே, நிர்வாகிகளே, நம்முடைய தேமுதிக அம்மா பிரேமலதா அம்மா அவர்களின் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே, அடிப்படை உறுப்பினர்களே மற்றும் புரட்சி பாரதம் புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் திரைப்பட இயக்குனர் மற்றும் கழகத்தின் கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ரவிமரியாவின் மாலை நேர வணக்கம். இங்கே பல்லடம் பகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது என்று நம்முடைய பக்கத்தில் அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் எழுதி காண்பித்தார். எனக்கு எதையும் எழுதி காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாட்டில் எந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது என்பதை என்னை அண்ணன் எடப்பாடி அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள். கொங்கு நாட்டு மக்களுக்கு சொந்தக்காரர் எடப்பாடி அவர்களுக்கு இந்த பல்லடம் பகுதி பற்றி தெரியாமல் இருக்குமா? இந்த பல்லடம் மட்டுமல்ல, சுற்றியுள்ள திருப்பூரா இருக்கட்டும், இங்கே இருக்கிற கோவை மாவட்டத்தில் பல மாவட்டங்களில் விசைத்தறி என்கிற ஒரு மாபெரும் தொழில் மிகவும் நலிவடைந்து நசிந்து போய்விட்டது. குறிப்பாக பனியன் தொழில் மிகவும் நசிந்து போய்விட்டது. காரணம் என்ன? இந்த திமுக காரர் கேட்கிறார், மக்களே நீங்கள் நலமா? எப்படி நலமா இருக்க முடியும்? கரண்ட் பில்லை நீங்க ஏத்துனீங்க, நாங்க எப்படி நலமா இருக்க முடியும்? இன்னைக்கெல்லாம் நாங்க நான் வந்து மே மாசம், அதாவது ஏப்ரல் மே மாசம் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எட்டாயிரம் ரூபாய் என்னுடைய கரண்ட் பில்லு, வீட்டு கரண்ட் பில்லு. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பதினாறாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கேன். நான் எப்படி நலமா இருக்க முடியும்? இதே சூழ்நிலை தானே உங்களுக்கும். நீங்க எப்படி நலமா இருக்க முடியும்? நான் புதிதா வீடு வாங்கும் போது அந்த வீட்டுக்கு ஆறு மாசத்துக்கு வரி எவ்வளவு? எட்டாயிரம் ரூபாய். அப்ப அஇஅதிமுக இருந்தப்ப நலமும் கிடைக்குமா? இருபத்தோராயிரம் ரூபாய் கட்டும் போது நலம் கிடைக்குமா? சொல்லுங்க. வீட்டுல எல்லாம் மூணு ஏசி இருக்குங்க வீட்டுல. இப்ப போனதுக்கு அப்புறம் ரெண்டு ஏசியை புடுங்கி போட சொல்லிட்டேன். கரண்ட் பில்லு கட்டுப்படியாவது ஒரு ஏசியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு சொல்லி வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன். ஏன்னா எடப்பாடியா இருக்கும்போது மூணு ஏசி ஓடுனுச்சு. நான் சொன்ன மாதிரி எட்டாயிரம் ரூபாய் தான் கரண்ட் பில்லு வந்துச்சு. இப்ப மூணு ஏசி ஓடிட்டு இருந்தா இருபத்தோராயிரம் வரும்போது யாரால தான் கட்டுப்படியாக முடியும்? எனக்கே இந்த சூழ்நிலை. அதாவது நான் உங்களுக்கு தெரியும், சினிமாவில் மிக பிரபலம் நடிச்சிட்டு இருக்க ஒரு ஆளு. நானே இதை பற்றி சிந்திக்கும் பொழுது சாதாரண மக்கள் அன்றாட கூலிக்கு வேலைக்கு போறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு என்னால் நினைச்சு பார்க்க முடியுது. உங்களை பார்த்து நலமா என்று திமுக கேட்டா நீங்க என்ன சொல்லணும்?
நலம் இல்லையா, நலம் இல்லையா, நாங்க நலம் இல்லையா, வந்து பாருங்கய்யா, வீடு வீட்டுக்கு வந்து பாருங்க. நீங்க என்ன குரல் கொடுக்கணும். அந்த குரலை நீங்கள் குரலால் கொடுக்க முடியாது. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் அன்பு சகோதரர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு அஇஅதிமுக ரெட்டலை சின்னத்தில் வாக்களித்து, அதாவது ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பதுனார் அண்ணன் எடப்பாடியார். என்ன சொன்னாரு? ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பது. என்னடா சிங்கம் படத்துல வந்து ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் தெரியுமா அப்படின்னு சூர்யா சார் டைலாக் பேசினாரு. என்ன நம்முடைய எடப்பாடியார் வந்து ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்க சொல்றாரு. ஓங்கி கையால் அடிச்சாவே ஒண்ணும் செய்ய முடியாது, ஒரு விரலால் அடிச்சு எப்படி முடியும்? அதுதான் புரட்சி. நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஒற்றை விரல் என்று சொல்வது இந்த ஜனநாயகத்தை யார் வர வேண்டும் என்று தீர்மானிப்பது இந்த ஒற்றை விரல். எல்லாரும் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க? வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த கையில மை வைக்கிறாங்களா? அந்த ஒற்றை விரல், அந்த ஒற்றை விரலை நீங்கள் ரெட்டலை அமைக்கினால் ஓங்கி அடித்ததுக்கு சமம். இந்த மோடி அரசை ஓங்கி அடித்ததுக்கு சமம். இந்த திமுக அரசை ஓங்கி அடித்ததுக்கு சமம். ஓங்கி என்றால் இந்த இடத்தை விட்டு நகருங்கள், இந்த தமிழகத்தை விட்டு அப்புறம் அப்புறமாகுங்கள் என்று கூக்குரல் இடுவதுடைய மொத்த வடிவம் தான் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பது. அது யாருக்கு நீங்க ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்கணும்? சிங்கை ராமச்சந்திரன். சிங்கை ராமச்சந்திரன் ஏதோ வந்து கோட்டால வந்துட்டாரு, கோட்டால வந்துட்டாருன்னு அண்ணாமலையா வந்து போற இடத்துல சொல்றாரு. என்ன கோட்டா இது? என்ன கோட்டான்னு என்ன? திமுக இருக்க கோட்டாவோட இந்த பெரிய கோட்டாங்க வந்துச்சு. அவர் என்ன கோட்டால வந்தாரு? அவருடைய சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள், அவருடைய அப்பா சிங்கை சிங்கை கோவிந்தராஜ் அவர்கள் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அவர் வந்து எம்எல்ஏ இருந்தவர். கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கு நிறைய முறை பயங்கரமான படையெடுத்து அரசுகிட்ட பயங்கர பிரஷர் கொடுத்து வாங்கி கொடுத்த ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, ஒரு திறமையான ஒரு அரசியல்வாதி, எந்த அப்பழுக்குமற்ற ஒரு அரசியல்வாதி. அவருடைய மகன் அவர் எம்எல்ஏ ஆகி இறக்கும் போது சிங்கை ராமச்சந்திரனுக்கு பதினோரு வயசு. எவ்வளவு வயசு? பதினோரு வயசு. பதினோரு வயசுக்காருக்கு நீங்க சீட்டு கொடுத்திருந்தா நீங்க என்ன சொல்லலாம்? கோட்டால வந்தாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சிங்கை ராமச்சந்திரன் பதினோரு வயசுல அவருக்கு ஒரு தங்கச்சி, அம்மா, மூணு பேர் சேர்ந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்துறது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. குடும்ப தலைவன் இல்லாத வாழ்க்கையை நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு இங்க குடும்ப தலைவர்களுக்கு தெரியும், குடும்ப தலைவிகளுக்கு தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு சிங்கை ராமச்சந்திரன் படிக்க வச்சாங்க அம்மா, வீட்டு வேலையெல்லாம் பார்த்து. அதுக்கப்புறம் ஒரு பிஎஸ்சி ஆர்ட்ஸ் காலேஜ்ல பிடெக் படிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? அகமதாபாத்ல ரெண்டு லட்சம் பேர் என்ட்ரன்ஸ் எழுந்த எக்ஸாம்ல நானூறு பேர், அது இருநூறு பேர் செலக்ட் ஆகி அதுல ஒரு ஆளா M B A master of business administration படிச்சிருக்காரு. ஏதோ சாதாரண ஆளுக்கு எடப்பாடியார் வந்து சீட்டை தூக்கி கொடுத்தாருன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு. படித்தவர், மிகவும் படித்தவர். அங்கே அகமதாபாத்ல எம்பிஏ படிக்கும் போது சுத்தி இந்தி மாணவர்களா இருக்கும்போது இந்திய கத்துங்கிற அவசியத்தை எப்படி இந்திய கத்துங்கிற அவசியத்தை அவருக்குள்ள ஏற்படுத்தி இந்திய கத்துக்கிட்டு மாணவர்கள் மத்தியிலே அவர் என்ன பண்ணாரு? லீடர் ஆனாரு, மாணவர் மன்ற தலைவர் ஆனாரு. அப்போ இங்க திமுக காரன் இந்திய கத்துக்காத, இந்தி கத்துக்கா, இந்தி கத்துக்கா சொல்லி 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 நாம என்ன பண்ணோம், இந்திங்கிற மொழியே கத்துக்க முடியல. தமிழ்நாடை விட்டு தாண்டி போனா கேரளா மக்கள் ஹிந்தி பேசுறாங்க, இங்க ஆந்திரா மக்கள் இங்கிலீஷ் பேசுறாங்க, கன்னட மக்கள் இங்கிலீஷ் பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஹிந்தி பேசுவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை விட்டு எங்கேயுமே வேலை பார்க்க முடியல நம்ம தொழிலாளர்கள், ஏன்னா ஹிந்தி தெரியாது. ஆனால் தாராவியில், பாம்பாயில் உள்ள தாராவியில் உள்ள தமிழர்கள் அழகா தமிழ் பேச ஹிந்தி பேசுறாங்க. அதனாலதான் அவங்க தொன்று தொட்டு கடந்த நூறு ஆண்டு காலமாக அங்க வாழ்றாங்க. ஒரு மொழியை கத்துக்க வேணாம்னு நீங்க சொன்னதுனால இன்னைக்கு எவ்வளவு தமிழர்கள் தமிழ்நாட்டை கடந்து போக முடியுதா? இதை சொன்னாங்க. ஆனால் அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு இப்போ, அதாவது பக்கத்துல தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை உட்கார வச்சுக்கிட்டு, ஆஹ் இங்க பாருங்க, நீங்க தமிழச்சி தங்கபாண்டியன் தான் ஓட்டு போடணும். ஏன்னா பாரதி மன்றத்துல போய் இங்க நம்ம தமிழ்லாம் பேசினா ஒருத்தரும் கேட்க மாட்டான். அங்க போய் பாராளுமன்றத்தை வந்து இது எப்படி கட்டினா, என்ன இவ்வளவு உயரமா இருக்கு, இந்த பாராளுமன்றத்தை எப்படி கட்டினான்னு பார்த்துட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரம் டீ சாப்பிட போனோம்னு கேட்பீங்களே ஒழிய அங்க போய் குரல் கொடுக்க முடியாது. குரல் கொடுக்கறதுக்கு, மக்களின் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும், இல்லைன்னா இங்கிலீஷ் தெரியணும்னு சொன்னாரு. ஹிந்தியை கத்துக்க வேணாம்னு சொன்ன ஒரு திமுக ஹிந்தி தெரிஞ்சாதான் பார்லிமெண்ட்ல பேச முடியும் நீங்க சொல்லுதுன்னா, அந்த நாக்கு இப்படியும் பேசும் இப்படியும் பேசும். நாக்கு புரண்ட நாக்கு, நாக்கு நரம்பு இல்லாமங்களா? அதே மாதிரி திமுகவுடைய மக்களுக்கு திமுக கட்சிக்கு நரம்பு இல்லைன்னு துரைமுருகன் ப்ரூவ் பண்ணிருக்காரு. இதை முன்கூட்டியே தெரிஞ்ச நம்முடைய சிங்கி ராமச்சந்திரன் ஏற்கனவே இந்திய ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கத்துக்கிட்டாரு. சோ உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய பல்லடம் பிரச்சனையில சிங்கி ராமச்சந்திரன் சொன்னீங்கன்னா அவர் இந்தியில் முழக்கமிடுவார். மத்தியில் யாரு வந்தாலும் சரி, யார் பிரதமராக இருந்தாலும் சரி, நம்முடைய கோவை மாவட்ட மக்களுடைய பிரச்சனையை இந்தியில் முழக்கமிடுவார். என்றால் சிங்கை ராமச்சந்திரன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அஇஅதிமுகவுல ஐடி விங் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்ப பிரிவில் இருந்தவர். நம்ம கட்சியை எப்படிலாம் வளர்க்கணும், எதிர்கட்சி எப்படிலாம் நம்மளை திட்டுது, அதுக்கு எப்படிலாம் சமாளிக்கணும்னு ஏற்கனவே பயிற்சி பெற்றவர். அதனால் உங்களுடைய பிரச்சனை, இந்த மக்களுக்குள்ள பிரச்சனை, இந்த பகுதிக்குள்ள பிரச்சனையை அருமையா தீர்ந்து வைக்கிறதுக்கு ஒரு இளைஞன், முப்பத்தி ஆறு வயது இளைஞன் வந்து எடப்பாடியார் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. நம்முடைய சிங்கி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நீங்க ரெட்டை லட்சணத்துல ஓட்டு போடணும்னு நான் உங்களை மனதார வேண்டிக்கிறேன். உங்களுடைய காலில் பாதம் பணிந்து வேண்டுகிறேன். ஏன்னா இந்த கடந்த மூன்று வருடமா திமுக செய்யற கொடுமை உங்களுக்கு நான் சொன்னது கம்மியா தான் சொல்லுவேன், நீங்க நிறைய சொல்லுவீங்க. ஏன்னா டெய்லி அனுபவிக்கிறீங்க. மாசம் மாசம் வீட்டு வரி கட்டும் போது அனுபவிக்கிறீங்க, எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டும் போது அனுபவிக்கிறீங்க, சொத்து வரி கட்டும் போது கட்டுறீங்க, தொழில் வரி கட்டும் போது அனுபவிக்கிறீங்க. இப்படி அனுதினமும் நீங்க அனுபவிக்கிறீங்க. அதை உங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும். இங்க திமுகவை அப்புறப்படுத்தணும், மேல பாஜக அப்புறப்படுத்தணும்னா ஒரே வழி நம்ம இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டு நம்ம யாருங்கிறத இப்ப நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எனவே இரட்டை இலை சின்னத்தில் மாபெரும் வாக்களித்து மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணன் சிங்கி ராமச்சந்திரன் அவர்களை வெற்றி பெற செய்யணும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த மீட்டிங் ஏற்பாடு செய்த இந்த நகர செயலாளர் அண்ணன் ராமமூர்த்தி அவர்களுக்கும் என்னை
Express mobile care முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.